நமசிவாயம். நாளை ஒன்பதாம் தேதி முதல் வரக்கூடிய பதினேழாம் தேதி வரை வசந்த நவராத்திரி வருகிறது. இந்த வசந்த நவராத்திரி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து பெரிதாக உங்களுக்கு வந்து டைம் கிடைக்கல அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். உங்களுக்கு டைம் கிடைக்கும், நீங்கள் வழக்கம் போல எல்லா பூஜைகள் புரஸ்காரங்கள் எல்லாம் செய்றீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால், நிவேதனம் எல்லாமே செய்றீங்கன்னா அது கூட இந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து செய்து வரலாம். இது என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தடைகள் விலக செய்யும், அது ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா வாழ்க்கையில் எந்த விதமான பணத்தடையாக இருந்ததுனாலும் சரி, வேற எந்த தடையாக இருந்தாலும் அந்த தடைகள் விலக செய்யும். நோய் நொடிகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கும், தைரியத்தை கொடுக்கும். உங்களுக்கு வேற எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமா இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நீக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா எல்லா விதமான ஒரு செல்வங்களை கொடுக்கும், பணவரத்தை அதிகரிக்க செய்யும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான். இந்த ஒரு விஷயத்திற்கு உங்களுக்கு தேவை வந்து கோல்டன் கலர் துணி இருந்ததுன்னா கோல்டன் கலர் துணி, இதெல்லாம் பத்தாம் நாள் தான் தேவை. கோல்டன் கலர் துணி எடுத்துக்கோங்க, அல்லது வந்து பார்த்தோம்னா சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. கிடைக்கலன்னா உங்களுக்கு வந்து சிகப்பு கலர் துணி எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டுமே வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வெண்கல பாத்திரம் அல்லது வந்து பார்த்தோம்னா காப்பர் பாத்திரம் அல்லது வந்து உங்களுக்கு பித்தளை பாத்திரம், இது ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு பாத்திரம்னா என்ன சின்னதாக இருந்ததுன்னா ஒரு இருந்ததுன்னா கூட போதும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு பாத்திரத்தை வந்து சுவாமி மடத்தில் வைக்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சிறிதளவு இருந்ததுனால போதும், அல்லது கைப்பிடி உங்களால் முடியும்னா கைப்பிடி அளவு அரிசி, பச்சரிசி தான் வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் வந்து ஒரே ஒரு பிஞ்ச், இது இவ்வளோ தான் தேவை. இந்த ஒரு விஷயம் இருந்தாலே இந்த ஒரு நவராத்திரியை வந்து மிக மிக சிறப்பாக அனைத்து வித இந்த மூன்று விதமான தேவிகளுக்குமே மனம் குளிரும்படியான ஒரு விஷயத்தையும் செய்யலாம். நமக்கும் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். இந்த டெய்லியுமே வந்து நீங்கள் ஈவினிங் டைமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டியது. ஒரே நேரமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எட்டரை வரைக்கும், எட்டரை ஒன்பது மணி வரைக்கும் செய்யலாம். அந்த டைம் வந்து ஒரே டைமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, இதுக்கு வந்து உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் தேவை. ஒரே டைமாக ஸ்டார்ட் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தர தரும். தினசரியே நீங்கள் வந்து நெய் விளக்கு ஏற்றி வைத்து தான் இந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். இது இது ஒன்று தான் இதில் மெயின் கண்டிஷன். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பொதுவாகவே அவர்கள் வீட்டு விளக்காக இருந்ததுனால் கோ சாமி மடத்துக்கு போக மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தை பற்றி தனியாக சொல்லணும் இல்லை. மற்றபடி எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். ஆண் பெண்கள் இருவருமே செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பச்சரிசி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில எடுத்துக்கோங்க. அது வந்து ஒவ்வொரு ஸ்பூன் இருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடி இருந்தாலும் சரி. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நவராத்திரி நாள் முதலே இந்த ஒன்பது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சக்தி அஸ்திரம்னு ஒரு பெரிய வாளை எடுத்துக்கொண்டு சுவாமியை வலம் வருவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகார முறையாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இது வந்து நான் வந்து வாராகி கோயிலில் வந்து Pattabiram வாராகி கோயிலே இந்த மண்டலாபிஷேக பூர்த்தி என்று செய்தேன். நிறைய பேர் வந்திருந்தாங்க, அவங்க பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எதற்காக நம்ம ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். இது வந்து நம்மளுடைய தீராத கஷ்டம் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டு, அம்பிகையை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்து இப்போ ஒன்பது முறை வலம் வர வேண்டும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகார விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆன்மீக வழிபாடாகவும் இருக்கும், பரிகாரமாக இருக்கும். இதை வந்து இந்த ஒன்பது நாட்களும், இந்த ஒன்பது நாள் தீர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி இந்த ஒரு இரண்டு நாட்களில் மட்டும்தான் வந்து கோயில் நிர்வாகம் அவங்க செய்கிற மாதிரியான விஷயமா இருக்காங்க. இந்த ஒரு சக்தி அஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகார முறையாக இருக்கும். அதே போல் யாராவது இஷ்டம் இருப்பவங்களா இதை செய்யலாம். உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பாருங்க. நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இல்லை, அட்ரஸ் பாருங்க. அட்ரஸில் வந்து உங்களுக்கு கோயில் நிர்வாகத்துடைய அனைத்து வித டீட்டெயில்ஸுமே இருக்கும். அடுத்ததாக கோயிலில் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு ஒன்பது நாளுமே வாராய்க்கு சிறப்பு அபிஷேகம் வந்து அபிஷேகம் அலங்காரம் இது எல்லாமே வந்து செய்யவிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளுமே தனிப்பட்ட முறையில் ஒரு சங்கல்பம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அனைவருக்குமே அதை செய்ய முடியாது. அப்படிங்கிறதுனால ஒன்பது நாளுக்கும் சேர்த்து ஒரு மிக சிறிய தொகையாக அவர்கள் வந்து நிர்வகித்திருக்கிறார்கள். கோயிலையும் வந்து பார்த்தோம்னா அனைத்து விஷயங்களும் செய்யணும் இல்லையா? ஸோ அதுக்காக அந்த மாதிரியான ஒரு விஷயமா செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் சங்கல்பம் செய்து கொள்ளலாம். பிரசாதம் அவங்க வந்து பத்தாம் நாளுக்கு அப்புறம் அனுப்பி வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஒன்பது நாள் முடிஞ்சு பத்தாம் நாளே எல்லா விஷயமும் அனுப்பிட முடியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் நீங்கள் அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அட்ரஸ் கொடுக்குறவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பான முறையில் இந்த ஒரு விஷயத்தை அனுப்பி வைப்பார்கள். என்ன பிரசாதமோ அந்த மஞ்சள் பிரசாதம் தான் நம்ம கோயிலுக்காக கொடுக்குறது. இந்த ஒன்பது நாளும் உங்களுக்கு செய்ய செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்துடைய பலனாக அந்த பிரசாதம் உங்களை வந்து சேரும். இஷ்டம் இருப்பவர் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து இதெல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது எல்லா ஒரு பூஜைக்குமே முதன்மையாக செய்ய வேண்டியது. நீங்கள் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாவது மேட் போட்டோ கோணி போட்டோ உட்காந்துக்கணும். அதுவும் இதெல்லாம் நான் வந்து பல நூற்றுக்கணக்கான வீடியோஸில் சொல்லியிருக்கேன். விநாயகர் வழிபாடு செய்து விடுங்கள். உங்கள் இப்போ குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நெய் விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அரிசியை கையில் எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அதில் மஞ்சள் போட்டுக்கோங்க. இப்படி கையில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக அரிசி இருந்ததுனாலும் பரவாயில்ல, போதும். வந்து உட்காந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சுவாமி இவங்க இவங்களெல்லாம் இந்த வழிபாடு, இந்த விநாயகர் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை, தும் தும் இல்லை தும், ஓம் தும் தும்னு வரணும், டிஹெச்யூஎம் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்காய நமக அப்படின்ற மாதிரியான ஒரு மந்திரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் mahalakshmi நமக, ஓம் ஸ்ரீம் mahalakshmi நமக, ஓம் ஐம் சரஸ்வதியே நமக. நான் சொன்ன மாதிரி அனைத்து விதமான தீர்க்க முடியாத கஷ்டத்தை நீக்கக்கூடியது அப்படின்றது தும் துர்காய நமக மந்திரம். எல்லா வித செல்வங்களையும் தரக்கூடியதுங்கிறது ஓம் ஸ்ரீம் mahalakshmi நமக. ஓம் ஐம் சரஸ்வதியே நமகங்கிறது முட்டு விளக்கு, எந்த வித தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளை விளக்கக்கூடியது, அனைத்து வித நன்மைகளையும் தரக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வீடு பேர் அளிக்கக்கூடியது அப்படின்றது. இதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் வந்து வெறும் ஐ saraswati க்கு மட்டும் தான் இந்த ஒரு விஷயம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அப்படி கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷய saraswati க்கும் உண்டான ஒரு பீஜம் இது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி மூன்றையும் தொடர்ந்து நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. சொல்லிக்கிட்டு உங்களுடைய முதல்ல நீங்கள் வந்து விநாயகர் பிரார்த்தனை முடிஞ்ச உடனே நீங்கள் சங்கல்பம் செய்துக்கோங்க, என்ன விஷயத்துக்காக இதை செய்ய போறீங்க, என்ன மாதிரியான ஒரு தேவைகள்லாம் உங்களுக்கு இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை எல்லாத்தையும் வேண்டிக் கொண்டு நான் இந்த மூணு மூன்று தேவியரையும் வேண்டிக் கொண்டு அதை வந்து அந்த பாத்திரத்தில் போட்டுறீங்க, அவ்வளவுதான். இதே மாதிரி வந்து நான் சொன்ன ஒரு டைமிங், அதாவது ஒரே டைம் ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லது. ஈவினிங் டைம் தான் செய்யணும், ஒன்பது மணி வரைக்கும் செய்யலாம். ஒரே டைமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரும். தினசரி நீங்கள் ஆறு மணினா ஆறு மணி, ஏழு மணினா ஏழு மணி, அந்த மாதிரி தொடர்ந்து இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் சொல்ல மந்திரம் சொல்லிடுங்க. கவுண்டிங் வச்சுக்காதீங்க. Half an hour one hour சொல்கிறதுனால கூட சொல்லலாம், அது வந்து உங்களோட இஷ்டம். இது மாதிரி போட்டுறீங்க. இது போடும்போது முக்கியமான ஒரு விஷயம் வந்து, நான் வெறும் அரிசியும் மஞ்சளும் மட்டும் தான் சொன்னேன். இதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ரூபாய் காயின் ஒன்று வச்சுக்கோங்க, அது வந்து இன்னும் நல்ல ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபா காயின் விற்கிறீங்க இல்லையா, உடனே வந்து பார்த்தோம்னா இன்டர்நேஷனல் பீப்புளெலாம் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க கிட்ட அந்த ஒரு ரூபா காயின்ங்கிறது இந்தியன் காயின் தான், நான் ரூபாய் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய நாட்டில் என்ன ஒரு விஷயமோ நோட்டாக வைக்கக்கூடாது, நோட்டாக வைக்காம காயினாக தான் இருக்கணும். அந்த அவங்க கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு லீஸ்ட் பென்னி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை வச்சுட்டு இது மாதிரியான விஷயமா போட்டுடலாம். இது மாதிரி ஒன்பது நாளுமே செஞ்சு முடிச்சிருங்க. செய்து முடித்து விட்டு ஒன்பதாம் நாள் கண்டிப்பாக தினசரி நீங்கள் வந்து நிவேதனம் செய்ய முடிகிறதோ, தூப தீபங்கள் காட்ட முடிகிறதோ, அது வந்து இரண்டாவது. விளக்கு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அது விஷயம். தீபம் நம்ம சுவாமிக்கு காட்டுறதுங்கிறது தனி, அது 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 உங்களால் செய்ய முடியுதோ, தூபம் காட்ட முடியுதோ அதெல்லாம் தனி. கந்தம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சுவாமிக்கு வைக்கிறீங்களோ அதெல்லாம் வைக்கிறீங்களோ வைக்கலையோ, இந்த ஒன்பதாம் நாள் வந்து சுவாமிக்கு வந்து பொட்டு வைக்கிறது, அதாவது கந்தம் வைக்கிறது அப்படின்னா சந்தனம் குங்குமம் வைக்கிறது, தூபம் காட்டுவது, தீபத்தை முன் அம்பிகைக்கு காட்டுவது, அம்பிகைக்கு அதாவது இந்த மூன்று தேவியரை நினைத்து தானே இது செய்கிறோம். ஸோ அவங்களுக்கு காட்டுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், நிவேதனம் உங்களால் முடிஞ்ச சர்க்கரை பொங்கலோ திராட்சையோ ஏதாவது வச்சிட வேண்டியது. ஸோ நைன்த் டே இது இதெல்லாம் முடிச்சிடுறீங்க. இந்த ப்ராசஸ் முடிச்சு நிவேதனம் எல்லாம் பண்ணிட்டு ஆரத்தி காமிச்சிருங்க. கடைசியாக விழுந்து வணங்கி கொள்ளுங்கள். மூன்று தேவியர்களுக்காகவும் ஒவ்வொரு நமஸ்காரமாக பண்ணிடுங்க. அவ்வளோதான். இது வந்து நீங்கள் டெய்லியும் இந்த மூன்று நமஸ்காரங்கள் செஞ்சாலும் நல்லதுதான். இந்த மாதிரியான விஷயமா பண்ணிட்டு பத்தாம் நாள் காலையிலேருந்து மறுபூஜை அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து திரும்பியும் தூபதீபங்கள் எல்லாத்தையும் வந்து எல்லாம் காமிச்சு எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த உள்ளே இருக்கிற அரிசியிலேருந்து அந்த ஒம்பது காயின் எடுத்துக்கோங்க. அந்த ஒம்பது காயின் எடுத்து தனியாக வச்சிருங்க. தனியாக காயின் ஒம்பது காயின் எடுத்து ஒவ்வொரு ரூபா காயின் இருந்ததுன்னா போதும். உங்களுக்கு ரெண்டு ரூபா காயின் வச்சாலும் அதை எடுத்து தனியாக வச்சிருங்க. இல்லை அஞ்சு ரூபா பத்து ரூபா காயின் வச்சாலும் எடுத்து தனியாக வச்சிருங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். அதர் பீப்புள் அதே மாதிரி சேம் மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த அரிசி இருக்கு இல்லையா, இந்த அரிசியும் மஞ்சளையும் கலந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை நன்றாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அந்த ரெட் கலர் துணின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ரெட் கலர் துணிலையும் இல்லை கோல்டன் கலர் துணிலையும் அதை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா முடிஞ்சு உங்களோட பீரோவில் கொண்டு போய் வச்சிடலாம். சுவாமி மடத்தில் வைக்கிறது நல்லது. பீரோவில் வைக்கணும்னு நினைக்கிறவங்க பீரோலையும் வைக்கலாம். ஸோ இது மாதிரியான விஷயமாக செய்து விட வேண்டியது. அந்த ஒன்பது காயின் இருக்கு இல்லையா, அந்த காயினோட மேல் கொண்டு ஏதாவது ஒரு பணம் போட்டுட்டு உங்களால் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் போட முடியுது அப்படின்ற மாதிரி இருந்தால் பத்து ரூபாய் இருபது ரூபாய் போட்டுட்டு எண்ணெய் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட கோயிலே எண்ணெய் வாங்கி கொடுத்துட விடுங்க. எண்ணெய் நீங்கள் பாட்டிலாக வாங்கி கொடுக்கணும். விளக்கை ஏற்றுறது வேண்டாம். ஆல்ரெடி நம்ம வந்து இதெல்லாம் வீட்டில் செஞ்சிட்டோம். அதனால முக்கியமாக இந்த மாதிரியான விஷயம் வந்து விளக்கெறிவதற்கு கஷ்டப்படக்கூடிய கோயில்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதிகப்படியான பலன் தரும். அது எப்பவுமே அப்படிதான். இந்த மாதிரியான டைம்ல அது அதிகப்படியான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரியான விஷயமா நீங்கள் செஞ்சிருங்க. அந்த ஒன்பது ரூபாயோட கரெக்டாக அந்த ஒன்பது ரூபா காயின் கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்றது இல்லை. அந்த ஒன்பது ரூபா அப்படின்றது மெயின். ஏன்னா இது இன்டர்நேஷனல் பீப்புளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பெண்ணியை வச்சுட்டு அவங்க அந்த மாதிரியான ஒரு விஷயமா பக்கத்தில் விளக்குக்கெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமான்னு தெரியாது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏதாவது விளக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு, எண்ணெய் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதாவது முடியும் அப்படின்ற மாதிரியோ, இல்லை அவங்க அவங்க நாட்டிலேயே அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய, எனக்கு தெரிஞ்சு இந்தியாவை தவிர வேற எந்த நாட்டிலையும் இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் அந்த மாதிரி அடிப்படையாக ஒரு பிரசாதம் போடுறதுக்கு காசு இல்லாமையோ ஒரு விளக்கு எழுத்துறதுக்கு காசு இல்லாமையோ எந்த கோயில்களுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்தியாவில் மட்டும்தான். அது பர்டிகுலராக தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி தமிழ்நாட்டு கோயில்கள் ஏதாவது ஒரு கோயில்களுக்கு அவங்க வந்து தொடர்பு கொண்டு அவங்களுக்கு அந்த இது டுவர்ட்ஸ் இதுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் அவங்க வந்து கொடுத்துடலாம். சும்மா அந்த விளக்கெரியறதுக்கு அமௌண்ட் அப்படின்ற மாதிரியான கொடுத்தா போதும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பைசாவை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அந்த பைசாவை எடுத்து அவங்களுடைய கேஷ் பாக்ஸில் தனியாக ஏதாவது ஒரு மஞ்சள் கலர் துணியில் போட்டு வச்சிடலாம். இந்தியன் பீப்புள் பொறுத்த வரைக்கும் அந்த காயினே உங்களால் யூஸ் பண்ண முடிஞ்சா யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்களும் சேம் மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரியான விஷயம். அதாவது டுவர்ட்ஸ் அந்த நைன் ருபீஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் நைன் ருபீஸ் அப்படின்றதோட சேர்த்து பணம் போட்டு நீங்கள் வந்து விளக்கெரியறதற்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு கொடுக்க வேண்டும். அது அப்போ பண்ணாதான் இந்த ஒரு விஷயம் முடியும். அந்த அரிசியையும் வந்து மஞ்சள் இருக்குல்ல, வீட்டில் ஒரு நாள் இருந்தால் போதுமானது. இரண்டாவது நாள் அதை எடுத்து சக்கரை பொங்கல் செய்யுங்க. சக்கரை பொங்கலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயமோ ரைஸ் நீங்கள் வந்து வெடிச்சிடுங்க. வெடிச்சிட்டு அதை எடுத்துட்டு சக்கரை பொங்கல் மாதிரி செஞ்சீங்கன்னா பசுமாட்டுக்கு கொடுங்க. அல்லது ரைஸ் மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா வேற ஏதாவது ஒரு வீட்டில் இது வெளியில இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப பசியோடு இருப்பவங்களுக்கு கொடுத்துடலாம்னு வச்சுக்கோங்களேன். சின்ன குழந்தைங்க மாதிரி இருக்கிற யாராவது மாதிரி அது கேட்டதுன்னா அதுங்களுக்கு கொடுத்துடலாம். ஸ்வீட்டாக பண்ணி கொடுக்குறது ரொம்ப நல்லது. இன்டர்நேஷ்னல் பீப்புளும் வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு கொடுக்க முடியாது. அதே சமயத்தில் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயமா செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிடாமல் இதை வந்து வெளியில யாருக்காவது ஒரு விஷயம் நபர்களுக்கு இது மாதிரி அந்த ரைஸில் என்ன பண்ண முடியுமோ பார்த்துக்கோங்க.
உங்களோட நாட்டில் எது மாதிரியான விஷயமாக அவர் வாங்குவாங்களோ அது மாதிரியான விஷயம் பண்ணுங்க. எதுவுமே முடியலன்னா ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் கொண்டு போய் போடுங்க. அது மாதிரியான விஷயமாக செய்து விடுங்க. இதுதான் வந்து ப்ராசஸ். இந்த ஒரு விஷயம் வந்து அதிகப்படியாக இந்த ஒன்பது நாளுமே சொல்லக்கூடிய மந்திரங்களும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்களும் சரி, அதுக்கப்புறம் அந்த துணியை என்ன பண்ணுறதுன்னுலாம் கேட்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அது ஒன்று ரெண்டு பேர் கேட்கறதுனால சொல்லிடுறேன். அந்த துணி வந்து நீங்கள் திரும்பி கழுவி யூஸ் பண்ணாலும் பண்ணலாம், அல்லது நீங்கள் வந்து வீட்டில் ஏதாவது பீரோக்குள்ள வச்சிடலாம்னு வச்சுக்கோங்க, உங்கள் இஷ்டம். ஸோ இந்த மாதிரியான விஷயமாக செய்வதுங்கிறது இந்த நவராத்திரி தினத்தை முழுமையாக நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணதுக்கு, இந்த முழுமையாக அதற்கு உண்டான ஒரு வழிபாடு பண்ணுவதற்கு இணையான ஒரு விஷயமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட், ட்ரை பண்ணி பாருங்க.